மக்களுக்கு உதவி செய்துட்டு இருக்க kpy balaவுக்கு எங்கிருந்து பணம் வருது, இதுக்கு பின்னாடி வேற ஒரு அரசியலே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமீபத்துல ஒரு பிரபலம் பேசினதுனால பாலா அவரே நேரடியா விளக்கமெல்லாம் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம உண்மையா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகிருக்கு. ஆரம்பத்துல வாய்ப்பை கிடைக்காம வாய்ப்புகளை தேடி அலைஞ்ச பாலா தன்னோட திறமையால தொடர்ந்து பல ரியாலிட்டி நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு தவிர்க்க முடியாத ஒரு கலைஞரா உயர்ந்தாரு. ஒரு கட்டத்துல பாலா இல்லாத நிகழ்ச்சியே இல்லங்கிற நிலைமைக்கு உருவாச்சு. இவரோட திரைப்பயணம் காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம் வழியா தொடங்கி இருக்கு. இந்த படத்தோட நன்றி தெரிவிக்கும் விழாவில பேசின பாலா, நான் மக்களுக்கு செய்கிற உதவிகளை சேவைன்னு சொல்ல மாட்டேன், அது என்னோட கடமை அப்படின்னு தான் சொல்லுவேன்னு சொன்னாரு. இது தமிழக மக்களோட மனங்கள்ல அவருக்கு நீங்கா இடத்தை பெற்று தந்துச்சு. அது மட்டும் இல்லாம மக்கள் நலன்ல தன்னை முழுமையா ஈடுபடுத்தி கொண்டு கேப்டன் விஜயகாந்த் அவரோட வழியில பயணிக்க விரும்புவதா அவரு சொன்னாரு. பலரோட பாராட்ட பெற்றிருக்கு. பாலா அவரோட நெருக்கமா பயணித்து வர நடிகர் அமுதவானன் பாலா அவருடைய பெருந்தன்மை குறித்து பேசினது பலருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்துச்சு. பாலா என்கிட்ட முதல் நாள் எப்படி மரியாதையா பணிவோடு வந்தானோ அதே போலதான் இன்னைக்கும் இருக்கான். இன்னைக்கு அவ பெரிய பிரபலமா இருந்தாலும் அன்னைக்கு எப்படி நடந்துகிட்டானோ அப்படித்தான் இப்பவும் நடக்கிறான். அப்படித்தான் பாலாவை பாக்குறேன்னு அவரு சொன்னாரு. பாலாவோட கடின உழைப்பையும் உதவுற மனப்பான்மையும் அமுதவானன் எடுத்துரைச்சாரு. இன்னைக்கு இளையராஜா அவரே பாராட்டுற அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காரு. அவனுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. ஏன்னா வறுமையில இருந்து வந்தவங்க அப்படிங்கிறதுனால சம்பாதிக்கிற காசை மக்களுக்காக செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சின்ன வயசுல பட்ட கஷ்டங்கள் தான் அதுக்கு காரணம். இந்த விளம்பரங்கள் அதாவது உதவி செய்யறது எல்லாமே விளம்பரப்படுத்தணுங்கிறதுக்காக இல்ல, பிறரோட பணத்தாலும் இல்ல, அது அவங்க சொந்த உழைப்பு, சொல்லப்போனா பாலாவோட சொந்த உழைப்பு அப்படின்னு உறுதியா தெரிவிச்சாரு. பாலாவுக்கு பக்கபலமா அவரோட பெற்றோரும் இருக்காங்கன்னு சொன்னாரு. வறுமையில இருந்து வந்து தன்னோட உழைப்பால உயர்ந்த பாலா, நான் அனுபவிச்ச கஷ்டம் யாருமே அனுபவிக்க கூடாதுன்னு சொல்லிதான் ஹெல்ப் பண்றாரு. ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறது, வயசுல பெரியவங்களுக்கு உதவுறது, மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ்னு பல உதவியை அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்படி அமுதவானன் அவர் பேசியிருக்காரு. நேத்துல இருந்து பாலா அவருடைய செய்திகள் நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொருத்தரோட கைகூலி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பிரபலமாகி அரசாங்கத்தையே கலைக்கிற அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு மிக்க நபரா மாறணும் அப்படின்னு ஒரு சூழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குன்னு பேசுறாங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கிற வகையில தான் அமுதவானன் அவரும் பாலா அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காரு. முத்து அவரும் பாலா அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. பாலா செய்த உதவியை யாருமே பாராட்டலனாலும் பரவாயில்ல, ஆனா அசிங்கப்படுத்தாதீங்க, தேவையில்லாத பழிய போடாதீங்க, அவராவது உதவி செஞ்சிட்டு இருக்காரு, அதையாவது விடுங்க. ஒரு சாதாரண மனிதன் தன்னோட நகைச்சுவையால சிரிக்க வச்சு தான் செயலால வாழ வைக்கிற இந்த அசாத்திய பயணம் எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாவே இருக்கணும், உத்வேகமாவே இருக்கணும். அவர் எல்லாரையுமே உதவி செய்யணும் எல்லாரும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் அந்த கேமரா எடுத்து வீடியோவே போடுறாங்க. ஆனா அதையும் தவறா பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.